தமிழ் உறவுகளுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் என் இதயம் கனிந்த வணக்கம். பொதுவாக மாசி மாதத்தில் மகா சிவராத்திரியை தான் நம்ம கோலாகலமாக கொண்டாடுறதா நினச்சிட்ருக்கோம். ஏன்னா உலகம் முழுவதும் இருக்கிற சிவ ஆலயங்களில் அன்னைக்கு ஐந்து கால பூஜைகளும் மக்கள் ஆட்டம் பாட்டம்னு கோலாகலமாக கொண்டாடுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வட மாவட்ட மக்களால் கோலாகலமாக கொண்டாடப்படுற ஒரு திருவிழா இருக்குது. அதுதாங்க மயான கொள்ளை திருவிழா. மகா சிவராத்திரிக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படுற இந்த திருவிழா அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்காக கொண்டாடுறாங்க. அங்காளம்மன்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது மேல்மலையனூர் தான். அங்காளம்மனுடைய ஆதித்தலமா இந்த திருத்தலம் கருதப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் மேல்மலையனூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் உலக பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலமாக கருதப்படுகிறது. மக்கள் இந்த அம்மனை ஆதி காலத்துல பூங்காவன தாயார்னு அழைச்சிருக்காங்க. பெரும்பாலும் அம்மன் கோயில்ல அனைத்து அன்னையரும் தனியாக தான் காட்சியளிப்பாங்க. ஆனால் இந்த திருத்தலத்தில் சிவபெருமான் தாண்டவரேஸ்வரராகவும் அன்னை பார்வதி அங்காள பரமேஸ்வரியாகவும் அவருக்கு இடபாகத்தில் அமர்ந்தும் அம்மையும் அப்பனுமா காட்சி தராங்க. இது போலவே சிவபெருமான் ஞானமூர்த்தீஸ்வரராகவும் பார்வதாதேவி முத்தாரம்பிகையாகவும் குலசேகரப்பட்டினத்தில் அம்மையும் அப்பனுமா காட்சி தராங்க. மலையனூர் அங்காளம்மனுக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு தொடங்கி பத்து நாள் மாசி திருவிழா வெகு விமர்சையாக எடுக்கிறாங்க. மகா சிவராத்திரி அன்று இரவு கொடியேற்றத்துடனும் சக்தி கரக ஊர்வலத்துடனும் கோலாகலமாக தொடங்குகிறது இந்த திருவிழா. சிவராத்திரிக்கு மறுநாள் மலையனூர் மயான பூமியில மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெறுது. மயான கொள்ளைக்காக மயான பூமி வரும் அங்காளம்மனின் அழகை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. அன்னை பேயாடும் சுடலைக்குள் வர பேய்போல ரூபம் கொண்டு ஆங்கார ரூபத்தோடு காளி வேடம் தரித்து தன் திருக்கழுத்தில் மண்டையோடு மாலைகள் உருள ஒரு கையில் பிரம்மனின் கபாலமும் மறு கையில் திரிசூலமும் பிடித்தவாறு எழுந்தருளுகிறாள் மயான பூமியில். மயான கொள்ளையின் பொழுது எந்த உயிர்களும் இங்கு பலியிடப்படுவதில்லை. பெரும்பாலும் காய்கறிகளும் பழங்களும் நவதானியங்களுமே இங்கு மயானத்தில் சூறையிடப்படுகிறது. அன்னையின் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலுக்காகவும் இந்த நிகழ்விற்காகவும் காய்கறிகளையும் பழங்களையும் நவதானியங்களையும் தானமாக வழங்குகிறார்கள். எதற்காக மயான பூமியில் அங்காளம்மனுக்கு இவ்வாறு ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது என்பதை அறிந்து கொள்ள நாம் சத்திய யுகம் அல்லது கிருதயுகத்திற்கு பயணிக்க வேண்டியிருக்கும். கிருதயுகத்தில் அழிக்கும் தொழிலுக்கு அதிபதியான சிவபெருமானுக்கும் படைக்கும் தொழிலுக்கு அதிபதியான பிரம்மதேவருக்கும் ஐந்து சிரங்கள் இருந்ததாம். மூ உலகில் வாழும் உயிரினங்கள் அனைத்திற்கும் படியளப்பதற்காக சிவபெருமான் சென்றிருந்தார். அப்பொழுது அவரை காண பிரம்மதேவர் கைலாயம் நோக்கி வந்து கொண்டிருந்தார்.
தூரத்தில் ஐந்து சிரங்களுடன் நடந்து வரும் பிரம்மதேவரை கண்ட சக்தி தேவியானவள் சிவபெருமான் தான் படியளப்பை முடித்துவிட்டு கைலாயம் திரும்புகிறார் என தவறாக புரிந்து கொண்டார். அன்னை சக்தியானவள் படியளந்து விட்டு வரும் சிவபெருமானுக்கு பாத பணிவிடைகள் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். மேலும் அவர் பாத பணிவிடைகள் முடியும் வரை சிவபெருமானின் முகத்தை காண மாட்டாராம். இதனால் தூரத்தில் ஐந்து சிரங்களுடன் வந்த பிரம்மதேவரை சிவபெருமான் என நினைத்த சக்தி தேவி அவருக்கு பாத பணிவிடைகள் செய்தார். பாத பணிவிடைகள் முடிந்து பிரம்மதேவரின் முகத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்த அன்னை அவரிடம் தாங்கள் ஏன் என்னை தடுக்கவில்லை என்று கேட்டார். ஒரு பெண் எப்பொழுதும் கண்மூடித்தனமாக இருக்கக்கூடாது தேவி என்று ஆணவத்துடன் பதிலளித்துவிட்டு கிளம்பினார் பிரம்மதேவர். இதனால் ஆத்திரமடைந்த அன்னை சிவபெருமான் கைலாயம் திரும்பியவுடன் நடந்ததை அவரிடம் கூறினார். மேலும் சக்தி தேவியானவள் சிவபெருமானிடம் பிரம்மனின் ஆணவம் கொண்ட ஐந்தாவது சிரத்தினை கொய்தெடுத்து வருமாறு கூறினாள். சக்தி தேவி கூறியதை கேட்ட சிவபெருமான் அவரை சமாதானம் செய்து படைக்கும் தொழிலுக்கு அதிபதியான பிரம்மதேவருக்கு நீ பாத பணிவிடை செய்ததில் தவறொன்றும் இல்லை என கூறினார். சிவபெருமானின் வார்த்தைகளை கேட்ட சக்தி தேவியானவள் அமைதியடைந்தாள். காலங்கள் உருண்டோடியது. சிவபெருமான் சக்தி தேவிக்கு வழங்கிய சாபத்தினாலும் பிரஜாபதி தக்ஷனுக்கு ஆதிபராசக்தி வழங்கிய வரத்தினாலும் அன்னை சக்தி தேவியானவள் பிரஜாபதி தக்ஷனின் புதல்வி தாட்சாயினியாக சதிதேவியாக பிறந்து வளர்ந்து வந்தாள். இந்த காலகட்டத்தில் பிரம்மதேவர் ஆணவத்தினால் நாராயணரிடம் தன்னை வணங்குமாறும் அவரை விட தான் தான் பெரியவர் எனவும் கூறினார். ஆனால் நாராயணரோ பிரம்மனிடம் தாங்களோ என் நாபியிலிருந்து பிறந்தவர், அப்படி இருக்க தாங்கள் எவ்வாறு என்னை விட உயர்ந்தவராக இருக்க முடியும் என்று கூறினார். இருவருக்கும் இடையே வார்த்தை போர் வெடித்தது. இதனை முடிவுக்கு கொண்டு வர எண்ணிய சிவபெருமான் ஒரு ஜோதியாக வளர்ந்தார். பின்னர் இருவரிடமும் இந்த ஜோதியின் ஆதியையோ அல்லது அந்தத்தையோ எவர் பார்க்கிறாரோ அவரே பெரியவர் என்று கூறினார். உடனே மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்கடியில் துளையிட்டு கொண்டே அந்த ஜோதியின் அந்தத்தை காணச் சென்றார். பிரம்மதேவரோ அன்னபட்சி வாகனத்தில் பறந்து அந்த ஜோதியின் ஆதியை காண சென்றார். வெகு நேர முயற்சிக்கு பின் மகாவிஷ்ணுவோ இந்த ஜோதிக்கு ஆதியும் அந்தமும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு திரும்பினார். பிரம்மதேவர் அந்த ஜோதியின் ஆதியை காண சென்று கொண்டிருக்கும் பொழுது வழியில் ஒரு தாளம்பூவை கண்டார். தாளம்பூவே, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று அவர் கேட்க, தாளம்பூவோ நான் இந்த ஜோதியின் ஆதியிலிருந்து வருகிறேன் என்று கூறியது. இதை கேட்ட பிரம்மதேவர், தாளம்பூவே, அப்படியென்றால் நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். மகாவிஷ்ணுவிடமும் மற்றவர்களிடமும் நான் இந்த ஜோதியின் ஆதியை கண்டதாக நீ கூற வேண்டும் என்று வேண்டினார். அதன்படி தாளம்பூவும் பொய்யுரைக்க, இதனால் ஆத்திரமடைந்த சிவபெருமான் தாளம்பூவிற்கு சிவபூஜையில் இனி இடமே இல்லை எனவும் பூலோகத்தில் பிரம்மருக்கு கோவில் இருக்கக்கூடாது எனவும் வழிபாடுகள் நடக்கக்கூடாது எனவும் சபித்தார்.
இதனால் சிவபெருமான் மீது தீராத பகை கொண்டான் பிரம்மனின் புதல்வன் பிரஜாபதி தட்சன். அதன் காரணமாக தனது மகள் தாட்சாயினியை சிவபெருமானுக்கு திருமணம் முடித்து வைப்பதில் விருப்பமில்லாமல் இருந்தான் தட்சன். இதனால் தன் தந்தை பிரஜாபதியை எதிர்த்து சிவபெருமானை மணந்து கொண்டாள் தாட்சாயினி தேவி. பின்னர் பிரஜாபதி தட்சன் வளர்த்த வேள்வியில் விழுந்து தன் உயிரை மாய்த்து கொண்டாள் தாட்சாயினி. காலங்கள் சென்றது. பர்வதராஜ குலத்தில் பர்வதராஜன் இமவான் மகள் பார்வதா தேவியாக பர்வதராஜ குமாரியாக பிறந்து வளர்ந்தாள் அன்னை ஆதிபராசக்தி. பின்னர் பார்வதா தேவியை பர்வதராஜன் சிவபெருமானுக்கு மணமுடித்து வைத்தார். அப்பொழுது பிரம்மதேவர் சிவபெருமானிடம், நான் உங்கள் திருமணத்தை எனது பஞ்ச முகங்களாலும் வேதங்கள் ஓதி நடத்தி வைத்திருக்கிறேன். அதனால் தாங்கள் ஐந்து திசைகளிலிருந்து எனது பஞ்ச முகங்களுக்கும் தட்சணை வழங்க வேண்டும் என்றார். நான்கு திசைகளிலிருந்து நான்கு முகங்களுக்கு தட்சணை வழங்கிய சிவபெருமான் ஐந்தாவது முகத்திற்கு திசையின்றி திகைத்து நின்றார். உடனே பிரம்மதேவர் தனது திருமணத்தை நடத்தி வைத்த புரோகிதருக்கு தட்சணை கூட கொடுக்க முடியாத இவன் தேவர்களுக்கெல்லாம் தேவன் மகாதேவனா என சிரித்தார். இதனால் ஆத்திரமடைந்த சிவபெருமான் தனது திவ்ய திரிசூலத்தால் ஆணவம் கொண்ட பிரம்மதேவரின் ஐந்தாவது சிரத்தினை கொய்தார். இதனால் சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது. மேலும் பிரம்மதேவர் சிவபெருமானை பார்த்து, தனது அறுத்த சிரமானது பிரம்மகபாலமாக மாறி உனது கையில் நீங்காமல் ஒட்டியிருக்கும், அதில் வீடு வீடாக சென்று இரந்துண்ண கடவாய் எனவும், காலம் செல்ல செல்ல பித்து வெறி தலைக்கு ஏறி உன் நிலை மறந்து இடுகாட்டில் திரிவாய் எனவும் சபித்தார். பிரம்மதேவர் வழங்கிய சாபத்தின்படி சிவபெருமான் வீடு வீடாக யாசகம் பெற்றார். ஆனால் அந்த பிரம்ம கபாலமோ அதில் இடப்படும் பிச்சைகளை அதுவே விழுங்கியது. அன்ன ஆகாரம் உண்ணாமல் உடல் மெலிந்தும் பித்து வெறி தலைக்கு ஏறியும் காலப்போக்கில் தன் நிலையை மறந்து இடுகாட்டில் சென்று சாம்பலை உடல் முழுவதும் பூசிக்கொண்டு திரிந்தார் சிவபெருமான். தனது கணவரின் இந்த நிலையை கண்டு வருந்திய பார்வதாதேவி தனது அண்ணனான நாராயணரிடம் முறையமிட்டாள் பார்வதாதேவி. பின்னர் அவரின் ஆலோசனையின்படி அட்சய பாத்திரம் கையில் ஏந்தி அன்னபூரணியாக அவதாரம் எடுத்தாள். பின்னர் தில்லைவனமாகிய சுடுகாடு வந்தடைந்த அன்னை உலகில் உள்ள அனைத்து காய்கறிகளும் தானியங்களும் பழங்களும் சேர்த்து சுவைமிக்க ஒரு உணவை தயார் செய்தாள். தயார் செய்த அந்த உணவை மூன்று கவள உருண்டைகளாக உருட்டினாள். ஒரு கவள உருண்டையை எடுத்து கபாலத்தில் போட்டாள் அன்னை. மளமளவென சுவைத்தது கபாலம். இரண்டாவது கவள உருண்டையை எடுத்து வானத்தில் விட்டெறிந்தாள் அன்னை. பறந்து சென்று கவ்விக்கொண்டது கபாலம். மூன்றாவது கவள உருண்டையை கையில் எடுத்து பூமியில் சிதறவிட்டாள். சுவையின் மிகுதியால் பூமியில் சிதறி கிடக்கும் பெருக்கைகளை உண்ண சிவபெருமானின் கரங்களிலிருந்து கீழே இறங்கியது கபாலம். உடனே அன்னை அங்காள ரூபம் கொண்டு தனது பாதங்களால் கபாலத்தை மிதித்தாள். ஏழே முக்கால் நாழிகை கழிந்தது. சிவபெருமானை பிடித்திருந்த பிரம்மகத்தி தோஷமானது அவரை விட்டு நீங்கியது. அந்த கபாலத்தை எடுத்து கடலில் வீசிவிடலாம் என்று தனது கைகளால் எடுத்தாள் அன்னை. ஆனால் பிரம்ம கபாலமானது அன்னையின் திருக்கரங்களில் நீங்காமல் ஒட்டி கொண்டது. இதன் காரணமாக அன்னைக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது.
பின்னர் பித்து வெறி தலைக்கு ஏறி மயான பூமியில் பேயோடு பேயாக அகோர ரூபம் கொண்டு ஆடத் தொடங்கினாள். அகார கோபத்தோடு அகோர ரூபத்தோடு அங்காளியாக மயான பூமியில் தனது தங்கை ஆடுவதை கண்டார் நாராயணர். பின்னர் அன்னையை பாதாள லோகத்தில் அடைத்தார். இதன் காரணமாக அன்னையின் ஆக்ரோஷமும் கோபமும் தணிந்தது. தன் நிலையை உணர்ந்த அன்னை, அண்ணா, எதற்காக எனக்கு இந்த நிலைமை, எதற்காக என்னை பாதாளத்தில் அடைத்தீர்கள் என்று கேட்டார். உடனே நாராயணர், தங்கை, உனது பித்து வெறியை தணிக்கவும் உன் கோபத்தை குறைக்கவும் வேறு வழி தெரியவில்லை. பிரம்ம கபாலத்தை ஒருமுறை ஏமாற்றலாம், அதை மீண்டும் ஏமாற்ற இயலாது. அதற்காகவே உன்னை பாதாள லோகத்தில் சிறை வைத்தேன் என்றார். பின்னர் நாராயணர் அங்காளியிடம், தங்கை, கவலை கொள்ளாதே, பின்னாளில் நீ புத்துருவாய் வளர்ந்து மேலெழுந்து வருவாய் எனவும் உன்னை மக்கள் பூங்காவன தாயார் என்றும் அங்காள பரமேஸ்வரி என்றும் வழிபடுவார்கள் என்றும் வரம் கொடுத்தார். இந்த நிகழ்வை நினைவு கூறும் வகையில்தான் வருடா வருடம் அன்னைக்கு மகா சிவராத்திரிக்கு மறுநாள் மசான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அன்னை கலியுக நாயகியாகவே திகழ்கிறாள். தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரங்களை வழங்கும் அன்னை கலியுக நாயகி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி திருவடி சரணம்.